கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் அத்திகானூரில் வந்து பார்த்தீங்கன்னா 27/2/2024 மாபெரும் திருவிழா நடக்குது. இதில் பரிசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,22,222 ரூபாய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு, 60 பரிசு வரைக்கும் இருக்குது. இதில் நுழைவு கட்டணம்னு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெற போகுது. இது அத்திகானூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் ரவுண்டும் இருக்குது. ஜாக்பாட் ரவுண்ட் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, முதல் 5 பரிசு பெற்ற காளைகள் வந்து மறுமுறை விட்டுட்டு அதில் ஃபர்ஸ்ட் அடிக்கிற காளைக்கு வந்து 25,000 ரூபாவும், ரெண்டாவது அடிக்கிற காளைக்கு 32 இன்ச்சு டிவியும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்பாட் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா போட்டி ரொம்ப தீவிரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். யாருனாச்சும் தெருவுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதே மாதிரி காலையில் வழிகாட்டுற காளைகள்லாம் வந்து லைவும் போடலான்னு இருக்கேன். நீங்கள் எப்படி வீடியோ வேணுன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு தெருவில் சந்திக்கலாம். இப்போ தெரு எப்படி இருக்குன்றத உள்ள போய் பார்க்கலாம். அதே மாதிரி விழா கிட்ட என்னென்ன காளைகள் வரப்போகுது, எவ்வளோ அட்டைகள் போயிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் Athiganoor கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா 71ஆம் ஆண்டு டேட் 27/2/24 செவ்வாய்க்கிழமை அதிகாலை காலை 7:30 மணி முதல் 5 மணி வரை அதி விமரசையாய் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எருதினுடைய சொந்தக்காரர்கள் ஒவ்வொரு எருதையும் ஒரு முறை மட்டுமே விட வேண்டும். ஜாக்பாட் பரிசு உண்டு. முதலில் 5 பரிசு பெறும் காளைகளுக்கு மீண்டும் ஒரு முறை விடப்பட்டு அதில் முதல் பரிசாக 25,000மும் இரண்டாவது பரிசாக 32 இன்ச்சு LED டிவியும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எருது விடும் திருவிழாவுக்கு வரும் காளைகளுக்கு முதல் பரிசு 2,22,222, இரண்டாம் பரிசு 1,77,777 மற்றும் 62 பரிசுகள் உள்ளன என்பதை Athiganoor ஊர் பொதுமக்கள் சார்பாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எருதுகளை கொண்டு வரும் காளையின் சொந்தக்காரர்களுக்கு ஒவ்வொரு எருதுக்கும் 10 டோக்கன் அன்னதானம் வழங்கப்படும். இந்த எருதுவிடும் திருவிழாவுக்கு வருகை தரும் காளைகளுக்கு சிறப்பு பரிசு உண்டு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போன டைம் பார்த்தீங்கன்னா அந்த அரச மரத்தான் தான் அட்டை கொடுத்துருந்தாங்க. இப்போ அங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி இந்த டீ கடையாக தான் அட்டை கொடுத்துட்ருக்காங்க. Athiganoor டோக்கன்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Athiganoor அடிமந்தைக்கு செல்லும் வழி. இங்கெல்லாம் ஃபுல்லாக மாடு நிற்கும். டபுள் பேரிகேட் போட்டிருக்காங்க. மேலெல்லாம் ஃபுல்லாக க்ரீன் மெஷ் போட்டு வெயிலுக்காக போட்டிருக்காங்க. நல்லா கட்டியிருக்காங்க. இந்த டைமும் பார்த்திங்கன்னா டபுள் பேரிகேட்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடிமந்தைக்கு போக போக சிங்கிள் பேரிகேடாக மாறுது. இங்கே வந்து சிங்கிள் பேரிகேடு அடிமந்தை வந்தாச்சு. லாங்கிலேருந்து கிளம்புற மாடுங்களுக்கு லாங்கிலேருந்து கிளப்பிக்கலாம். நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறும். இங்கேருந்து கொஞ்சம் நெட்டு அப்படியே போக போக கொஞ்சம் நெட்டு வந்து குறையிற மாதிரியே இருக்கும். நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க விழா குழுவினர். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. போக போக அப்படியே சமமான தர ஆயிடுச்சு. தார் ரோடு தான், 10 சில்லற தெரு தான் இது. அப்படியே இங்கேருந்து ஃபுல்லாக டவுனு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பாயிண்ட்டு, 10 சில்லற தெரு. இங்கெல்லாம் வெளியே எல்லாம் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த இடம்லாம். இங்கெல்லாம் லெஃப்ட் ரைட்லாம் கடைங்கள்லாம் போடுவாங்க. இந்த இடத்துல அப்படியே மாடு பிரியிற மாடுங்க அப்படியே பிரிஞ்சுக்கும். அந்த சைடு ஸ்ட்ரெயிட்டாக ரோடு போகிறது ஸ்ட்ரெயிட்டாக போயிடும். நல்லா சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அத்திகானூருக்கு உங்கள் காளைகளை எடுத்துகிட்டு வரீங்களா, என்னென்ன காளைகள் வரப்போகிறதுன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி யார் யார் தெருவுக்கு வரப்போகிறன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து எல்லா தெருவோட வீடியோஸும் அதே மாதிரி எருதுகட்டு அப்டேட்ஸும் தொடர்ந்து வரப்போகுது. வாங்க அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.